நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் வந்து 4 கிடாரி கன்றுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. வளர்ப்புக்கு ஏற்ற கன்றுகளாக இருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் பண்ணால் கூட உங்களை போல் நிறைய நண்பர்களுக்கு வந்து video வந்து சஜஷன் போகிறக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. தவறாமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் மொத்தம் வந்து 4 கிடாரி கன்றுகள் வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மொத்தம் வந்து 4 கிடாரி கன்றுகள்ங்க. அதில் வந்து 2 வந்து ஹெச்எப்ங்க, 1 வந்து கிர்ருங்க, 1 வந்து ஜெர்சிங்க. hf கன்று பார்த்துட்டிங்கன்னா ஒன்று வந்து 14 மாதங்களான கன்றுங்க, இரண்டாவது வந்து 12 மாதங்களான கன்றுங்க, மூன்றாவது வந்து கிர் கன்று வந்து பார்த்திங்கன்னா 10 மாதம் வந்து நிறைவாயிருச்சுங்க. நான்காவது வந்து jersey வந்து 8 மாதம் வந்து நிறைவாயிருக்குதுங்க. மொத்தம் வந்து 4 கிடாரி கன்றுகள்ங்க. நான்குமே வந்து சுழியெல்லாம் தப்பு இல்லைங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான கிடாரி கன்றுகள்ங்க. 4 காம்புகளுமே வந்து தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுகள்ங்க. காம்பெல்லாம் வந்து செக் பண்ணிக்கலாங்க. எல்லாமே வந்து நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய கன்றுகள் தாங்க. கிளைமேட் அடாப்ஷனில் பிரச்சனையே இல்லைங்க. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம் எந்த அளவுக்கு நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் இருக்கக்கூடிய கன்றுகள்ங்க. இந்த கன்றுகள் அனைத்தும் விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கும்பகோணம் வட்டம் சாக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கிடாரிகளோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 60,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட மாட்டுக்காரரே பண்ணி கொடுப்பாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மொத்தம் வந்து 4 கிடாரி கன்றுகள்ங்க. 14 மாதம் மற்றும் 12 மாதமான 2 hf கன்றுங்க. அது போக 10 மாதமான ஒரு கிர் கன்றுங்க. அது போக இன்னொரு வந்து 8 மாதமான jersey கன்றுங்க. கும்பகோணம் வட்டம் சாக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 60,000 சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவை நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையுமே டச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு எளிமையாக கிடச்சிருங்க. மற்றும் உடைய பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.